அன்பு முகில் அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர். அன்பு முகில் அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு விழா டவுன்ஹால் பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மாவட்ட ஆளுநர் குணசேகரன் கலந்து கொண்டார். விழாவில் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது பேருக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்கள், நான்கு நபர்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ், மூன்று பேருக்கு டேபிள் ஃபேன், தலா மூன்று பேருக்கு கிரைண்டர் மற்றும் வீல் சேர் மற்றும் தையல் இயந்திரம், கேஸ் ஸ்டவ் மற்றும் இருபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகங்கள், ஸ்டேஷனரி பொருட்களும், மாச்சாம்பாளையம் மாநகராட்சி துவக்கப்பள்ளிக்கு தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் ஆகியன வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கௌரவ விருந்தினர்களான அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அன்பு உறுப்பினர்கள்
அன்பு அலையன்ஸ் சங்கமும் அன்பு முகில் ட்ரஸ்ட் இலக்கியா அவர்கள் ட்ரஸ்டும் இணைந்து மற்றும் சில ட்ரஸ்டுகளும் இணைந்து மிகச்சிறப்பான முறையிலே உடல் ஊனமுற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது கடந்த மூன்று ஆண்டுகளாக இதே மே ஐந்தாம் தேதி நாங்கள் இந்த சிறந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். சமுதாயத்திலே விளிம்பு நிலைக்கும் கீழே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பு முகில் ட்ரஸ்ட் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று.
ராஜன், ஸ்ரீனிவாசன், விஜயகுமார், கணேசன், தர்மராஜ், தினேஷ், சுந்தரம், ராஜேஷ்குமார், லோகநாதன், செந்தில்குமார், குமார் மற்றும் மல்லையன் பில்டர்ஸ் சரவணன் மல்லையன், அவரது துணைவியார் ஜோதிமணி, மேக்ஸ்வெல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இயக்குனர் முருகன், சிஎஸ்ஐ மேல்நிலைப்பள்ளி முதல்வர் மெர்சி மெட்டல்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை அன்பு முகில் அறக்கட்டளையின் தலைவர் இலக்கியா வரவேற்றார். விழா நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை செயலர் சிவபிரபு அவர்களும் பொருளாளர் ஏசுகனி அவர்களும் செய்து இருந்தனர். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்விற்கு பின் அனைவருக்கும் அசைவ விருந்து அளிக்கப்பட்டது.
இந்த அன்பு முகில் அறக்கட்டளையினுடைய இரண்டாவது ஆண்டு விழாவிற்காக இந்த சிறப்பு குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் இங்கே பல்வேறு சேவை திட்டங்களை வழங்கி வருகின்றோம். இதில் வந்து ஐம்பது குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள், அரிசி மற்றும் மளிகை பொருட்கள், இருபத்தைந்து குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகம் மற்றும் பேக், ஸ்கூல் பேக்கு, அதுக்கப்புறம் வந்து மூணு பேருக்கு வந்து அஹ், தையல் இயந்திரங்கள், இரண்டு நபர்களுக்கு சக்கர நாற்காலி, அஹ், மூணு பேருக்கு கேஸ் ஸ்டவ்வு, ஐந்து நபர்களுக்கு இண்டக்ஷன் கேஸ் ஸ்டவ்வு, அதாவது மாச்சம்பாளையம் அரசு பள்ளிக்கு water doctor water purifier machine ஒன்று வழங்கி இருக்கிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான உதவி பொருட்களை இன்னைக்கு இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வழங்குறதுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.